அன்பர்களே, இன்று பிரதோஷம். திருச்சோற்றுத்துறை ஸ்ரீ ஓதவனேஸ்வரர் திருக்கோவிலை தரிசிப்போமா? இத்திருக்கோவில் தஞ்சையிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் ஐயம்பேட்டையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சோற்றுத்துறையில் உள்ளது. திருவையாறு சப்தஸ்தான தலங்களிலே இது மூன்றாவது ஸ்தலம். இங்கு வழிபட்டு இந்திரன் பதவி பெற்றான். கௌதம முனிவர் இங்குதான் முக்தி பெற்றார். ஒரு முறை இப்பகுதியை பஞ்சம் வாட்டியது. பசியால் மக்கள் நலிந்தனர். எல்லோரும் இறைவனை சரணடைந்து தங்களை காத்திடுமாறு வேண்டினார்கள். மக்கள் ஈசன் மீது கோபம் கொண்டு ஆலய வழிபாடு செய்வதையே நிறுத்திவிட்டார்கள். அர்ச்சகர் அருளாளர் கோவிலுக்கு வருவதை நிறுத்திவிட்டார். விளக்கு மட்டும் வைக்கும் உத்தானன் பசியின் கொடுமையோடு மயங்கி காணப்பட்டான். அப்போது கடும் மழை பொழிந்து ஊரே வெள்ளக்காடாக்கியது. மக்கள் உணவு சமைத்திட வழியின்றி மழை வெள்ளத்தாலும் தவித்தார்கள். இறைவன் அர்ச்சகன் அருளாளரிடம் அட்சய பாத்திரம் வழங்கி அதன் மூலம் அனைவருக்கும் உணவு வழங்கிடுமாறு அருள் புரிந்தார். அன்று முதல் இறைவன் திருச்சோற்றுநாதர், தொலையா செல்வநாதர் என பெயர் கொண்டார். இரண்டு பிரகாரங்களை கொண்ட கிழக்கு பார்த்த கோவில் இது. கட்டை கோபுர வாயில், முகப்பிலே ரிஷபாரூராக சுதை சிற்பம் உள்ளது. உள்ளே சென்றால் பலிபீடம், அடுத்து நந்தி உள்ளார். இரண்டாவது இருநிலை ராஜகோபுரம், உள்ளே மிகப்பெரிய மகாமண்டபம். இங்கு நடராஜ சபை உள்ளது. உற்சவர் திருமேனிகளும் இங்கு உள்ள மண்டபத்தில் லிங்கோத்பவரும் காலசம்ஹார மூர்த்தியும் உள்ளார்கள். அடுத்து மண்டபத்தில் நுழையும் முன் சுவரில் நந்தி மனித முகத்தோடு மான் மழு ஏந்தி காட்சி தருகிறார். மண்டபத்தில் நடுவில் பலிபீடம், நந்தி உள்ளனர். காசி விஸ்வநாதர், அட்சய பாத்திரம் பெற்ற அருளாளர் தம்பதியர் சன்னதிகள் உள்ளன. கருவறையின் முன் மண்டபத்தில் பிரதோஷ விநாயகர் உள்ளார். கருவறையில் மூலவர் ஓதவனேஸ்வரர் திருச்சோற்றுத்துறை நாதர் லிங்க திருமேனியராக காட்சி தருகிறார். பிரகாரத்தில் ஆறுமுகப் பெருமான், தட்சிணாமூர்த்தி, மகாகணபதி, வலம்புரி விநாயகர், சப்தமாதர்கள், ஐயனார் போன்ற சன்னதிகள் இங்கே உள்ளன. மேலும் வருணன், குபேரன், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. சுவாமி கருவறைக்கு வலப்புறம் அன்னபூரணி அம்பாள் அம்பிகை சன்னதி உள்ளது. இவளுக்கு தொலையா செல்வநாயகி என்னும் பெயரும் உண்டு. சித்திரை மாதம் நடைபெறும் சப்தஸ்தான விழா இங்கு மிக சிறப்பாக நடைபெறும். மகாசிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறும். பிரதோஷம் போன்ற அனைத்து வழிபாடுகளும் இங்கு நடைபெறுகின்றன. மூவரும் தேவாரம் பாடிய தலம் இது. தலவிருட்சம் வில்வம், காவிரி, சூரிய தீர்த்தம், குடமுருட்டி தீர்த்தம் முதலியவை இங்கு தீர்த்தங்கள். சிறந்த விவசாயம் நடைபெறவும் வாழ்க்கையில் வளம் பெருகவும் திருமணத்தடை அகலவும் இங்கு வழிபடுகிறார்கள். வறுமை போக்கி வாழ்வில் வளம் சேர்க்கும் திருச்சோற்றுத்துறை ஸ்ரீ ஓதவனேஸ்வரர் என்னும் திருச்சோற்றுத்துறை நாதரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.